ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வேளையில் உங்களை வாழ்த்துகிறதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த சிந்தனை துளிகளை ஜெபத்தோடு ஆரம்பிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த அற்புதமான காலை வேளையிலும் கூட நீர் எங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளின் மூலம் ஆலோசனை தந்து எங்களை செம்மையான பாதையில் நடத்தும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 41வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிக்கிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறுகூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, இங்கே ஆண்டவர் தன்னுடைய தாசனாகிய யாக்கோபை, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி தான் தெரிந்து கொண்டவனோடு கூட தேவன் பேசுகிறார். ஆம், இன்றைக்கு நாம் யாக்கோபு அல்லது தேவன் நம்மை எந்த ஸ்தானத்தில் வைத்திருக்கிறாரோ, அவருடைய மகன் அவருடைய மகள் என்கிற ஸ்தானத்திலே நம்மை வைத்திருப்பார். அந்த இடத்திலே நாம் இருக்கிறோமா என்பது மிக முக்கியம். ஒரு முறை மகா அலெக்சாண்டர் என்கிற மாவீரனுடைய படையில் அவனுக்கு இரவு உறக்கம் வரவில்லை. அவன் தன் படையில் இரவு பணியில் இருக்கிறவர்களை பார்வையிடுவதற்காக அப்படியே அந்த பகுதியில் சுற்றி வந்து கொண்டிருந்தான். சுற்றி வந்து கொண்டிருக்கும் போது அவனுடைய கண்ணில் இரவு பணியில் இருக்கிற ஒரு போர் வீரன் உறங்குவதை பார்த்து விட்டான். அவனுக்கு பக்கத்திலே போன உடனே அந்த ஷூவினுடைய சத்தத்தை கேட்டு அந்த போர் வீரன் எழுந்து துடித்து நின்று பார்த்தபோது மாவீரன் அலெக்சாண்டர் அங்கே நிற்கிறான். உலகம் முழுவதையுமே தான் தன்னுடைய இராணுவத்தினாலே வசப்படுத்தி கொண்டவன் என்கிற ஒரு பெரிய மேட்டிமை அவனுக்கு இருந்தது. அப்பொழுது அங்கே உறங்குகிறவர்களுக்கு தண்டனை உண்டு. அந்த தண்டனை என்ன தண்டனை என்று கேட்டால், அவர்கள் மேல் மண்ணெண்ணெயை ஊற்றி நெருப்பு வைத்து விடுவார்கள், அவ்வளவுதான், வேற எதுவுமே பனிஷ்மெண்ட் கிடையாது. அப்போ அந்த போர் வீரனுக்கு புரிந்து விட்டது, தன் வேலையிலே நான் உறங்கிவிட்டேன், ஆகவே எனக்கு அந்த தண்டனை தான் கிடைக்கப் போகிறது என்று அவன் உறுதி செய்து கொண்டான். பிறகு அந்த மாவீரன் அலெக்சாண்டர் தன்னுடைய பணி நேரத்தில் உறங்கின அந்த போர் வீரனை பார்த்து, உன்னுடைய பெயர் என்ன என்று கோபமாக கேட்டான். உன்னுடைய பெயர் என்ன என்று கோபமாக கேட்டபோது அந்த மனிதன் சொன்னது என்ன தெரியுமா? அவனுடைய பெயரை சொன்னான். என்ன பெயர்னா, என்னுடைய பெயர் அலெக்சாண்டர் சார் அப்படின்னா. மறுபடியுமாக மாவீரன் அலெக்சாண்டர் என்ன கேட்டானா, உன்னுடைய பெயரை சொல் அப்படின்னு கோபமா பேசினானா. உடனே மறுபடியும் அதைத்தான் சொன்னான், என்னுடைய பெயர் அலெக்சாண்டர் சார். மறுபடியும் சொன்னான், உன்னுடைய பெயரைத்தான் நான் கேட்டேங்கும்போது என் பெயர் அலெக்சாண்டர் என்று சொன்னானா. இந்த மாவீரன் அலெக்சாண்டருக்கு ஒன்றுமே புரியவில்லை. அந்த உறங்கிக் கொண்டிருந்த போராளிக்கு தண்டனை கொடுப்பதாக இருந்தால் அதிகபட்சமான தண்டனை என்பது மண்ணெண்ணெயை ஊற்றி அவன் மேலே கொளுத்தி தீ கொளுத்தி விட வேண்டும், அவ்வளவுதான். அவனுடைய மனதிலே என்னுடைய பெயரை வைத்திருக்கிற ஒருவனை நான் ஏன் அப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவன் நினைத்தானோ என்னவோ தெரியவில்லை. அன்றைக்கு அவனுக்கு அந்த தண்டனையை அப்படி கொடுக்கவில்லை. அதற்கு பதிலாக இதற்கு பிறகு இப்படி செய்யாமல் பார்த்துக்கொள் என்று சொல்லி அவனை எச்சரித்து போய்விட்டான். ஒரு கடுமையான தண்டனையை தன் கையில் வைத்திருக்கிற ஒரு மாவீரனுடைய படையிலே உறங்கினவனுக்கான தண்டனையையே மாற்றி அவனுக்கு மன்னிப்பை அந்த இடத்துல அவன் கொடுத்தான் என்று சொன்னால், அதற்கு நான் யோசித்த ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மாவீரனுடைய பெயரை அந்த போர் வீரன் வைத்திருந்தது தான் காரணம். ஆம், அதுபோல நீங்கள் யாருடைய பிள்ளை அதுதான் முக்கியம். ஆண்டவர் யாக்கோபே என்று கூப்பிட்டார். அவன் யாக்கோபு ஒரு நேரத்தில் யாப்போக்கு ஆற்றண்டையிலே இரவிலே அவன் தன்னுடைய பிள்ளைகளையும் மனைவிகளையும் மந்தையையும் அனுப்பிவிட்டு தனித்து ஜெபிக்க போன வேளையில அங்கே ஆண்டவருடைய பாதம் அவன் பிடித்து ஜெபிப்பதற்கு அவனுக்கு கிடைத்து விட்டது. அவன் போராடி கொண்டிருக்கிறான். பொழுது விடுகிற வரைக்கும் அவனுடைய ஜெபம் நீண்டு கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் தேவைப்படுகிறது. ஏன்னா அங்கே சொந்த அண்ணன் இவனுடைய ஜீவனை வாங்குவதற்கு துடித்து கொண்டிருக்கிறான். தன்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் போல தெரிகிறது என்று பயந்தவனாய் அவன் என்ன சொன்னான், நீ திரும்ப வரும்போது அல்லது தகப்பனுடைய துக்க நாளில் வரும்போது உன்னை நான் கொன்று விடுவேன் என்று எச்சரித்து தான் அனுப்பியிருக்கிறான். அந்த மாதிரி அவன் போகும்போது அவன் அங்கே சம்பவிக்க போகிற அந்த விஷயத்தை நினைத்து பயந்து போனான். அவன் தேவ சமூகத்தில் தேடி தேடி ஜெபிக்கும் போது தேவனுடைய பாதத்தை அவன் பிடித்து இரவு முழுவதும் அவன் ஜெபித்த போது, பொழுது விடுகிறது, என்னை போக விடு என்று ஆண்டவர் கேட்கிறார். அப்பொழுது அவன் சொன்னான், யாக்கோபு, ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொல்லி அவன் சொன்னான். என்ன ஆச்சரியம்! ஆண்டவர் கேட்டார், உன் பெயர் என்ன? இந்த வசனத்தை வாசிக்கும் போது மகா அலெக்சாண்டர் தன்னுடைய படையில் இருந்த போர் வீரன் உறங்கிக் கொண்டிருந்தா பாருங்க, அதுதான் ஞாபகத்துக்கு வருகிறது. அப்போ உன்னுடைய பெயர் என்ன என்று ஆண்டவர் கேட்டார். இருக்கிறத இருக்கிற மாதிரி சொன்னார், யாக்கோபு, என்னுடைய பெயர் யாக்கோபு. அவன் ஆசீர்வாதத்தை தானே கேட்டான். அதனால் ஆண்டவர் என்ன பண்ணாரு, இனி உன்னுடைய பெயர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும் அப்படின்னு சொல்லிட்டார். யாக்கோபு என்று சொல்லும்போது அதனுடைய அர்த்தம் என்ன? அவன் எத்தன் தட்டி வீழ்த்துவோன் என்று பொருள் கொண்டிருந்த பெயர். இஸ்ரவேல் என்று சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தம் என்ன? இனி நீ தேவனுடைய ஜனம், தட்டி வீழ்த்துகிறவன் அல்ல, இனி நீ எத்தன் அல்ல, இஸ்ரவேல் என்று சொல்லக்கூடிய தேவ ஜனம் என்று உன்னுடைய பெயர் இன்றைக்கு மாற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாகிவிட்டது. இன்றைக்கு இஸ்ரவேல் என்கிற பெயரிலேயே ஒரு நாடே இருக்கிறது. ஆம், தேவனுடைய ஆசீர்வாதம் எப்படியெல்லாம் தம்முடைய ஜனத்துக்கு கிடைக்கிறது என்று பாருங்கள். அந்த யாக்கோபினுடைய அந்த ஜெபத்திற்கு முன்பு இஸ்ரவேல் என்கிற ஒரு சந்ததியும் இல்லை, இஸ்ரவேல் என்கிற ஒரு நாடும் இல்லை, இஸ்ரவேல் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர் சூட்டப்பட்ட ஒரு ஸ்தலமும் இல்லை. ஆனால் அன்றைக்கு அந்த இடத்துல உன்னுடைய பெயர் இனி இஸ்ரவேல் என்று இருப்பதாக என்று சொல்லி ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அது அன்றையிலிருந்து அந்த ஆசீர்வாதம் யாக்கோபுக்கு மட்டுமல்ல, அவனுடைய சந்ததிக்கும் சந்ததியின் சந்ததிக்கும். இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறேனே, இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த பெயரில் உள்ள ஆசீர்வாதம் அந்த சிறிய நாட்டை ஒரு வல்லரசு நாடாக வைத்திருக்கிறது என்று சொன்னால் அது ஆண்டவருடைய பெயர் மட்டும்தான். அதனால அலெக்சாண்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு போர் வீரனை மகா அலெக்சாண்டர் கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுக்காமல் நிறுத்த காரணமே அந்த மகா அலெக்சாண்டருடைய பெயரை இந்த போர் வீரன் வைத்திருந்ததுதான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது இல்லையா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய நாமம் உங்களுக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், எப்படி அவருடைய நாமம் எனக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் ஒரு கிறிஸ்தவரா? நிச்சயமாக அப்போ கிறிஸ்து என்கிற அவருடைய நாமம் நீங்க தரிக்கப்பட்டிருக்கிறீங்க. கிறிஸ்துவின் நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறதுனால நிச்சயமாக அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் உங்கள் மேல் அளவில்லாமல் கொடுக்கப்படும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் அந்த அவருடைய கிருபைக்கும் அவருடைய ஆசீர்வாதத்துக்கும் பங்குள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்கிறதை மறந்து விடாதீங்க. ஒரு மகா அலெக்சாண்டர் தன்னுடைய பெயர் வைத்திருக்கிற ஒருவனுக்கு தண்டனை கொடுக்காமல் அப்படி நிறுத்தி இருப்பானேயானால், தேவனுடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்களை விசேஷித்தவர்களாக தேவன் ஆசீர்வதிக்கிறதற்கு உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதித்து ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் பார்க்கிறீர். அதனால் உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய நாமத்தில் உண்டாகும் சகல நன்மையும் சகல ஜெயமும் சகல ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் அப்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் நீர் அப்படி ஆசீர்வதியும். இன்னும் உம்முடைய நாமத்திற்கு உட்படாதவர்களை கூட நீங்க ஆசீர்வதித்து உம்மை நம்புகிறவர்களாக அவர்களையும் மாற்றும், ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாற்றும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். மறுபடியும் ஒரு புதிய சிந்தனையோடு கூட உங்களை சந்திக்கிறோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord.